நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை பற்றிய செய்திகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பள்ளிக்கல்வித்துறை ஆணையர் நியமன அரசாணையை எதிர்த்து வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. இவர் வந்து அரியலூரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் பெயர் கருணாகரன். உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார் இந்த மனுவை. இவர் தாக்கல் செய்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, நீண்ட காலமாக நிர்வாகத்தில் அனுபவமிக்க முதன்மை கல்வி அதிகாரிகள் பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குநராகவும் இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் இருக்கிற நிலையில் எந்தவித சிறப்பு தகுதியும் அனுபவமும் இல்லாத ஆணையர் பதவி என்பது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரின் அதிகாரங்களை ஆணையருக்கு வழங்கி கடந்த மே பதினாலாம் தேதி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது தவறு என்றும், ஆணையருக்கு பதிலாக கல்வித்துறையில் அனுபவம் பெற்றவர்களை இயக்குநராகவும் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி கோரியிருக்கிறாரு. இந்த வழக்கை தலைமை நீதிபதி சஞ்சீப் பானர்ஜி மற்றும் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் அவகாசம் கோரப்பட்டதை ஏற்று விசாரணை அடுத்த வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பள்ளிக்கல்வித்துறை ஆணையர் பதவி உருவாக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு எதிர்ப்புகள் இதுக்கு வந்து உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய கூட்டணி, ஒரு சில கூட்டணி கட்சிகள் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கின்றன. என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.